உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே.
Coventry Eellakanthan மகோற்சவ விஞ்ஞாபனம் 2025.
உன்னடி காண்கையிலே அள்ளி அணைத்திடவே அள்ளி.
கவுன்றியில் அருள்பாலிக்கும் ஈழக்கந்தன் ஆலய மகோற்சவம் 14/6/2025 சனிக்கிழமை நண்பகல் 12 மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகின்றது.
உள்ளம் உருகுதையா.
அபிஷேகம், ஸ்தம்ப பூஜை, வசந்த மண்டப பூஜை, கலை நிகழ்வுகள், சுவாமி உள்வீதி வெளிவீதி வலம் வருதல், பிரசாதம் வழங்கல் போன்ற நிகழ்வுகள் தினமும் நடைபெறும். 20ஆம் திகதி வேட்டை திருவிழாவும், 21ஆம் திகதி சப்பர திருவிழாவும், 22ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை தேர் திருவிழாவும் நடைபெறுகின்றது.
பாடி பரவசமாய் உன்னையே பார்த்திட தோணுதையா.
நேர்த்திக்கடன், கற்பூர சட்டி, பாற்செம்பு எடுப்பவர்கள் நிர்வாக அலுவலகத்துடன் முன்கூட்டியே பதிவு செய்யும் வண்ணம் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
பாடி பரவசமாய் உன்னையே பார்த்திட தோணுதையா. ஆடும் மயிலேறி, ஆடும் மயிலேறி, ஆடும் மயிலேறி முருகா ஓடி வருவாயப்பா. உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே.